பிரச்சனையே சின்ன வீடால தானா?
சின்ன ஏன் சின்ன வீடாலும் கிடையாது, சின்ன வீடால பிரச்சனை இருக்கும்.
சின்ன வீடும் ஒரு பிரச்சனை.
பிரச்சனை அங்கே வந்து மனைவி இருக்கிறாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன்.
இந்த இடத்துல Ramadoss தப்பு பண்ணிட்டாரா?
தப்பு பண்ணது தானே ஊருக்கே தெரிஞ்சிச்சுல்ல. அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான். ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும்போது ஒன்று கல்யாணத்தை சுப நிகழ்ச்சி, கல்யாணம், காது குத்தி இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவான், சரிங்களா? அப்படின்னா ஏதாவது ஒரு டெத்தில் சேருவான். இதுதான் நடக்கும் எல்லா குடும்பத்தையும் இது நடக்கிறது. நான் புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, இந்தியா முழுவதும் இதான் நியதின்னு நினைக்கிறேன். இந்திய கல்ச்சர் படி அப்படி தான். சண்டை சச்சரவு பண்ணிட்டான்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று சுப நிகழ்ச்சியில் சேருவான், இல்லைன்னா ஒரு கெட்ட நிகழ்ச்சியில் ஒன்றா சேர்ந்துருவானுங்க. இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தர் இவங்களை கழிவறை கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தர், வந்து இப்போ சேரில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒருத்தர், இன்னும் சொல்ல போனால் வந்து சாப்பிட்றதுக்கு கூட வந்து யாராவது ஊட்டக்கூடிய நிலைமை கூட இருக்கும், சரிங்களா? அதனால் வயது மூப்பு இது வந்து 80 வயதுக்கு மேலே போனாலே சுய நினைவுகள் மறந்து போகும், நினைவாற்றல் குறையும். எல்லாமே வயது மூப்பில் என்னெல்லாம் சிக்கல் இருக்கோ எல்லாமே வந்து வந்து Ramadoss க்கும் வந்து பொருந்தும். அவர் மட்டும் நான் ரோபோவா? அவர் என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. வைகோவுக்கும் டாக்டர் Ramadoss க்கும் என்ன கேட்டால் ரெண்டு பேருமே மக்கு பிள்ளைங்களை பெற்றவங்க. அன்புமணி வந்து டாக்டர் Ramadoss வந்து மக்குன்றதை சொல்லிட்டாரு. வைகோ வந்து பார்த்தீங்கன்னா அவரு சொல்லலை, கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை. ரெண்டு பேருமே மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த ஒரு ஒற்றுமை. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மக்கு பிள்ளைங்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு ஒற்றுமை.
பிரச்சனை மகன்களால தானா?
ஆமாம், மக்கு பிள்ளைங்களை பெற்றா பிரச்சனை தான் இருக்கும்.
இந்த இடத்துல Ramadoss செஞ்ச தப்பு என்ன?
இல்லை, அதுதான் சொல்லிட்டேன்ல நீங்கள். அவர் சில வந்து உறவுக்கு, அதாவது மனைவியை தாண்டிய உறவுகள்லாம் இருந்திருக்குல்ல. அப்படி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு இந்த மாதிரி தொடர்பு இருந்தால் கூட சில பேர் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. பிள்ளைகளை வளர்க்குறதுல, அறிவார்ந்த பிள்ளைகளை ஆக்கிறதுல எச்சரிக்கையாக இருப்பாங்க. அங்கே ஏதோ ஒரு வந்து தப்பு நடந்திருக்குன்னு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
பாமகவினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர், அந்த விஷயத்திலே வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கு. Ramadoss அவர்கள் வந்து மருத்துவமனையில வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. வயது முதிர்வு தான். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல மகன் அன்புமணி அவர்கள் வந்து நேராக போய் பார்த்துருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல மகன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் போய் பார்த்துருக்காங்க. ஆன்ஜியோ சிகிச்சை பண்ணியிருக்கதா தகவல் வந்து கிடைச்சிருக்கு. Ramadoss இனுடைய உடல்நிலை பற்றி சில தகவல்கள் பகிர்ந்துக்கங்க சார்.
இது ஒன்றும் இல்லை தமிழ், இது வந்து நார்மலாக வந்து ஆன்ஜியோன்றது வந்து நார்மல் சிகிச்சை தான். அது ஒரு ப்ரிகாஷனுக்காக பண்ணுறது தான் இது. ஹார்ட் அட்டாக் பொதுவாக வந்து இது மாதிரி வந்து இதய நோயாளிகளுக்கெல்லாம் வந்து இந்த ஆன்ஜியோ முறைன்றது வந்து சகஜமாக எல்லா மருத்துவமனையிலும் பண்ணுறது தான். அதனால் இது ஒன்றும் பெரிய ரிஸ்க்கெலாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் வயது மூப்புன்றதுனால இது வந்து அவருக்கு வந்து தொடர் சிகிச்சையில் இருந்திருப்பார். ஆன்ஜியோ பண்ணணுன்றதை டிசைட் பண்ணியிருப்பாங்க டாக்டர்ஸு.
அது பண்ணாமல் விட்டால் ரிஸ்க்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா ஆன்ஜியோ பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. வயது முப்பில் வரது தான் சார்.
80 வயசுக்கு மேலே ஆச்சுல்ல.
50 வயதுலேயே ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கே அந்த பிரச்சனைலாம் இருக்காது, சொல்லக்கூடாதுங்க சொல்கிறேன். அதனால் அதெல்லாம் ஒன்றும் ஆன்ஜியோன்றது வந்து எந்த வயசெல்லாம் பண்ணணும் கிடையாது. 40 வயதில் கூட ஆன்ஜியோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் இது 80 வயதுன்னு போது பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவமனை வந்து அவங்க சஜஷன் பண்ணியிருக்காங்க ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பண்ணியிருக்காங்க. அதனால் மருத்துவர் தானே அவங்களே, அவரே மருத்துவர் தானே, ரெண்டு பேரும் மருத்துவர், ஒரு மகனும் மருத்துவர் தானே. அதனால் இது ஆன்ஜியோன்றது சர்வசாதாரணமானது. இதை வந்து ஒரு பெருசாக வந்து ஐயோ மருத்துவமனையில் இருக்கிற Ramadoss மருத்துவமனை Ramadoss மருத்துவமனை ஒரே இதுவாது. வயது மூப்புன்னு கிடையாது, எந்த வயசுலேயும் பண்ணலாம் ஆன்ஜியோ.
இன்னொரு ஒரு விஷயம், அன்புமணி போய் பார்த்துருக்காரு இல்லைங்களா? ஏற்கனவே 2 பேருக்கும் உண்டான
அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல சார். பொதுவாகவே வந்து இந்த அப்பம் புள்ள சண்டை, குடும்ப சண்டைலாம் எப்போ ஒன்றா சேருவாங்கன்னா, ஒன்று அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்கணும்.
அவர் தான் புள்ளையே இல்லைன்ட்டாரு.
அது புள்ள அதெல்லாம் சகஜம் சார். நீங்கள் வேறு எத்தனை பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்கான், நீங்கள் வேறு ஒன்று புள்ள இல்லைன்னா ஆகிடுமா? புள்ள இல்லைன்னா எல்லாம் சண்டை சச்சரவு சொல்கிறது தான் சார்.
இன்ஷியலை மட்டும் வச்சுக்க.
எல்லா தகப்பனும் அப்படி தான் சொல்லுவாங்க. புரியுதா சொல்கிறது? அதெல்லாம் வந்து அதெல்லாம் சகஜமாக எல்லா குடும்பத்தையும் சண்டை வரும்போது வந்தோம். எங்கள் அப்பா கூட சொன்னார், என் இன்ஷியலை போடாதன்னாரு, என் இன்ஷியலை போடாத அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் சேகுவாரான்னு பேரை மாற்றி பேரை வந்து அடைமொழி சேர்த்துக்கிட்டேன். பி ஜெய்சங்கர் சொல்கிறதில்ல, பி ஜெய்சங்கர்னா பாலச்சந்திரன் ஜெய்சங்கர். நான் வந்து che guevara ஜெய்சங்கர் போட்டேன். கையெழுத்து போடும்போது நான் பின்னு தான் போடுறேன். அது நானே வந்து புறந்தளிக்க முடியாதுல்ல, சொல்லிட்டாருன்றதுனால. எப்படி இருந்தாலும் அப்பா இவன் தான்ன்றது தெரிஞ்சிச்சு இல்லை, அம்மாவும் டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நீ நினச்சிட்டா நீ இன்னைக்கு போடாதுன்னுவ இனிஷியலாக, அப்புறம் நீ நினச்சா போடுன்னுவ. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இதெல்லாம் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நிறைய வரும். தமிழ் சண்டை சச்சரவுலாம் இதெல்லாம் சகஜமான விஷயம்.
ம்
நீ என் பேரை போடாதுன்னுவாங்க. இப்போ வந்து இப்போ அவருக்கு ஏதாவது இறுதி காரியம்னா யார் பண்ணுவாங்க? அன்புமணி தானே பண்ணுவார். சொல்கிறேன் நான், இதெல்லாம் வந்து குடும்பங்களில் இந்த சண்டை சச்சரவு வரும்போது இந்த மாதிரி டைலாக்லாம் வரும், சரிங்களா?
ம்
அதனால் வந்து அதெல்லாம் சகஜமான விஷயம். இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா இல்லை. அந்த அந்த சூழ்நிலைக்கு இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனாலும் ஓடுறாரு, அப்பான்றதுனால ஓடுறாரு.
இந்த சுச்சுவேஷன் அந்த யோசிக்க வைக்குமா, நம்ம இந்த மாதிரிலாம் பேசிட்டோமே, புள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
அதெல்லாம் குடும்பங்களில் வரக்கூடிய குழப்பம் தானே. இப்போ அவர் கூட வந்து யோசித்து பேசினாரா, இல்லை எமோஷ்னலாக பேசினாரா, இல்லை யாராவது அழுத்தம் கொடுத்தாங்களா, அதெல்லாம் இருக்குல்ல தமிழ், அதை பார்க்கணும்ல. இங்கே பிரச்சனையே எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கக்கேடு எங்கே தொடங்குதோ அங்கே தான் பிரச்சனையே ஏற்படும். இங்கே முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன், இது சொன்னால் தான் இதை இப்படி தான் இங்கே என்னை கலரி விட்டுட்டு நான் இதெல்லாம் சொல்லி அப்புறம் கடைசியில் வந்து ஏமாட ஏகபத்தினி விரதம்னா ஒழுக்கமாக இருக்கிறது மட்டுமே கிடையாது, ஒழுக்கமாக இருக்கணும்.
நல்லது தானே சார் சொல்கிறேன்.
ஆனால் ஒழுக்கத்தை தாண்டி மனைவி மீது அபரிதமான அன்பு, காதல் வச்சுருந்தாங்கன்னா அவனும் ஏகபத்தினி விரதம் தான். இந்த ஏகபத்தினி விரதம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, செக்ஸுவலாக வந்து மனைவி மட்டுமே மனைவி கிட்ட முன்னே செக்ஸ் வச்சுக்கிறது, அதனால தான் அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் ஏகபத்னி விரதன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது அப்படி இல்லை. ஏகபத்னி விரதம்னா ஒழுக்கமாக இருக்கிறது மட்டுமே இல்லை, மனைவி மீது மட்டுமே உறவு வச்சுக்கிறது மட்டுமே இல்லை, மனைவி மீது அபரிதமான அன்பு காதல் உண்மையாக வாழ்ந்தால்தான் அது வந்து ஏகபத்னி விரதம். இதை யாரும் பெரிய ஞானிலாம் சொல்லலை, நான் தான் சொல்கிறேன். இங்கே சிக்கல் எங்கே தொடங்குன்னு கேட்டினா அந்த இடத்துல நீங்கள் வந்து, அதனால தான் நான் திரும்ப சொல்வேன், நீங்கள் காதலிக்கிறது வந்து, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை பெண் வேணாலும் நீங்கள் காதலிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. கணக்கு வழக்கு நீங்கள் லிஸ்ட்டு பெரிய பெரிய மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் 7வது படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், இந்த இப்போ இட்லி கடையில் தனுஷ் சொல்லலாம் பாருங்கள், 8வது படிக்கும்போது நான் அவளை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஃபாரின் போன பிறகு அங்கே ஒரு லவ் பண்ணுவான், அதை பார்த்துருப்பீங்க இட்லி கடையில். அந்த மாதிரி இருந்தால் நீ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் காதலிக்கலாம், சரிங்களா? ஆனால் கல்யாணம் பண்ணிட்டா பிறகுனா ஒரே ஒரு காதல், ஒரே ஒரு காமம்.
இந்த இடத்துல Ramadoss தப்பு பண்ணிட்டாரா?
தப்பு பண்ணது தான் ஊருக்கே தெரிஞ்சிச்சுல்ல. அப்புறம் என்ன,
அவ பிரச்சனையே சின்ன வீடால தானா?
சின்ன விடாலும் கிடையாது, சின்ன விடால பிரச்சனை இருக்கும்.
சின்ன வீடும் ஒரு பிரச்சனை.
பிரச்சனை அங்கே வந்து மனைவி இருக்கிறாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன்.
இப்ப இந்த தருணத்துல அவங்களுடைய இரண்டாவது அவங்க வந்திருக்காங்களா?
முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும்போது ஒன்று கல்யாணத்தை சுப நிகழ்ச்சி, கல்யாணம், காது குத்து, இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவான், சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டெத்தில் சேருவான். இதுதான் நடக்கும் எல்லா குடும்பத்தையும் இது நடக்கிறது. நான் புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, இது வந்து இந்தியா முழுவதும் இதான் நியதின்னு நினைக்கிறேன். இந்திய கல்ச்சர் படி அப்படி தான். சண்டை சச்சரவு பண்ணிட்டான்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று சுப நிகழ்ச்சியில் சேருவான், இல்லைன்னா ஒரு கெட்ட நிகழ்ச்சியில் ஒன்றா சேர்ந்துருவானுங்க எல்லாம், சரிங்களா? இல்லைன்னா வந்து சாவுக்கே வரலன்னா கூட கருமாதி சோத்தை வந்து தின்ட்டு போயிடுவானுங்க. நம்ம கல்ச்சர் அப்படி இருக்குது, சரிங்களா? அதனால் இல்லைன்னா வந்து எதுவுமே பண்ணலன்னா கூட கேட்டால் அந்த ஈம சடங்கு பண்ணுறதுல தனித்தனியாக பண்ணிப்பான். நீ உங்கள் வீட்டில் பண்ணிக்கோ, நான் என் வீட்டில் பண்ணிக்கிறேன்னுவான். அந்த சடங்குல வந்து வந்து உறவு ஒன்றாயிடும். சடங்கு தனித்தனியாக வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் சடங்குல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றாயிடுவான், சரிங்களா? இவனும் காக்காக்கு சோறு வைப்பாங்க, அப்பா செத்துட்டாருன்னு அவனும் அங்கே வைப்பான். இது மாதிரி சொல்கிறேன், உறவுகளில் சொல்கிறேன். அதனால் இது வந்து என்னன்னா எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தான், அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கு. என்னென்னா இந்த இடத்துல நான் இதை ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள்கிட்ட அனுமதிச்சிங்கன்னா நான் சொல்கிறேன்னு கேட்டால், நம்ம வாழ்கிறது எல்லாமே வந்து ஒரு முறை தான் வந்து வாழறோம் இல்லையா? ஒரு முறை தான் பிறக்கிறோம், ஒரு முறை தான் வந்து நமக்கு மரணம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உறவுகள் கிட்ட வந்து எந்த உறவாக இருக்கட்டும், எந்த உறவாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் காதலிக்கிற பொண்ணாக கூட இருக்கட்டும், அங்கே உண்மையாக இருக்கணும். காதலிச்ச பிறகு நீங்கள் அந்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இல்லை அந்த பெண்ணை பிரிஞ்சிடுறீங்க, ஒரு கட்டத்தில் பிரிஞ்சிடுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க சொன்னால், கல்யாணம் பண்ணுறக்கிட்ட எந்த பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அந்த மனைவி கிட்ட நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும், உறவுகள் கிட்ட உண்மையாக இருக்கணும்.
இப்ப இந்த தருணத்துல Ramadoss ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யார் உண்மையா இருக்காங்கன்னு.
அப்படி கிடையாது சார். இப்போ அவருக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே 84 வயசு ஆயிடுச்சு சார். இப்போவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அடுத்தவங்களுடைய உதவி தான் அவர் நாடணும். நீங்கள் என்ன தான் நடந்தாலும் நான் நீச்சல் அடிக்கிறேன், இதெல்லாம் வந்து அன்றைக்கி எடுத்த ஷூட்டிங்க்கு இது ரிஸ்க் எடுத்து ஷூட் பண்ணுது, அதெல்லாம் இது நீச்சல் அடிக்கிறது எப்படி போகிறது எப்படி.
இல்ல, வீடியோ எடுத்ததே அன்புமணி தான் சொல்லிக்கிறாங்க.
ஆமாம் சார், அதுதான் நான் சொல்கிறேன்ல உங்களுக்கு. அந்த அதாவது தன்னை வந்து இளமையாக காட்டிக்கிறதுக்காக இல்லை தன்னால் எல்லாம் முடியும்னு காட்டுறதுக்காக பண்ணுதான். இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தர் இவங்களை கழிவறை கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தர், வந்து இப்போ சேரில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒருத்தர், இன்னும் சொல்லப்போனால் வந்து சாப்பிட்றதுக்கு கூட வந்து யாராவது ஊட்டக்கூடிய நிலைமை கூட இருக்கும். சரிங்களா? அதனால் வயது மூப்பு இது வந்து 80 வயதுக்கு மேலே போனாலே சுய நினைவுகள் மறந்து போகும், நினைவாற்றல் குறையும். எல்லாமே வயது மூப்பில் என்னெல்லாம் சிக்கல் இருக்கோ எல்லாமே வந்து வந்து Ramadoss க்கும் வந்து பொருந்தும். அவர் மட்டும் நான் ரோபோவா அவர் இல்லை இரும்பு மனுஷனா கிடையாது. இல்லை, எல்லாருக்கும் அது உங்களுக்கு என்ன எனக்கு எல்லாருக்கும் அதுதான். ஒரு வயது தாண்டினா அடுத்தவங்களுடைய வந்து உதவி தேவைப்படும். இதானே உண்மை.
இப்போ Ramadoss ஐயா எப்படி இருக்காங்க? தீவிர சிகிச்சை, ICU அந்த மாதிரிலாம்?
இல்லை, அப்படி ஒன்றும் இந்த சீரியஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. அட்மிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு ஊடகம் தான் பேசுறத விட வைகோ கூட இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் உள்ள இருக்கிறார்.
ஆமாம்.
என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. வைகோவுக்கும் டாக்டர் Ramadoss க்கும் என்ன கேட்டால் ரெண்டு பேருமே மக்கு பிள்ளைங்களை பெற்றவங்க. ஒன்று வந்து இவரே சொல்லியிருக்கிறாரு, அன்புமணி வந்து டாக்டர் Ramadoss வந்து சொல்லிட்டு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு உயில் சாசனம் மாதிரி வச்சுங்களேன், மக்குன்றதை சொல்லிட்டாரு. பட் இவர் வந்து என்னன்னு கேட்டால் வைகோ வந்து பார்த்தீங்கன்னா அவரு சொல்லலை, கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை. ரெண்டு பேருமே மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த ஒரு ஒற்றுமை. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மக்கு பிள்ளைங்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு ஒற்றுமை.
அப்போ பிரச்சனை மகன்களால தானா?
ஆமாம், மக்கு பிள்ளைங்களை பெற்றா பிரச்சனை தான் சார் இருக்கும். நல்ல பிள்ளைங்களை பெற்றாலும் இங்கே பிரச்சனை இருக்குது இல்லையா? இதானே உண்மை.
ம்
பிள்ளைங்களால பிரச்சனை தானே சார், எப்படியா இருந்தாலும் ஒரு வயசுக்கு மேலே.
ம்
அதானே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்க வைக்கிறதும் சரி, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து பொறுப்பாக ஒரு அப்பா வந்து இருந்து பண்ணோம். கொஞ்சம் அப்பா பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளைங்களால சிக்கல் தான். அப்புறம் அவங்களே சொல்லுவாங்க இது மக்காயிடுச்சு சார். மக்கானதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? ஒரு புள்ள மக்காயிட்டோன்னா முதல் பொறுப்பே அந்த அப்பா அம்மா தான். ஊதாரியானாலும் அப்பா அம்மா தான். அதை முதல்ல ஏற்றுக்கணும், பொறுப்பு ஏற்றுக்கணும் முதல்ல. எங்கேயோ அவங்க ஒரு தப்பு இருக்கும். ஒரு புள்ள வந்து சரியில்லாமல் போகிறான்னா எங்கேயோ வந்து பெற்றோருடைய தப்பு இருக்கும். அதை ஒன்றா அவங்க வந்து ஒன்று டைஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை சமாளிக்கலாம் மற்றவங்ககிட்ட. ஐயோ அப்படின்னு ஒரு புள்ள ஊதாரியாக போனான்னா கண்டிப்பாக வந்து பெற்றோருடைய ஏதோ ஒரு வகையில் அவங்க தப்பு இருக்கும்.
இந்த இடத்துல Ramadoss செஞ்ச தப்பு என்ன?
இல்லை, அதுதான் சொல்லிட்டேன்ல. நீங்கள் அவர் சில வந்து உறவுக்கு, அதாவது மனைவி தாண்டிய உறவுகள்லாம் இருந்திருக்குல்ல. அப்போ அவருடைய கவனம் போகுது. எல்லாருக்குமே 24 மணி நேரம் தானே இருக்குது, அவருக்கு மட்டும் 48 மணி நேரமாக இருக்குது. இருக்கிற 24 மணி நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இருந்ததுன்னா அந்த கவனம் முழுவதும் அந்த குடும்பத்தில் செலுத்த முடியும் சார். இதான் உண்மை. அப்படி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு இந்த மாதிரி தொடர்பு இருந்தால் கூட சில பேர் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. பிள்ளைகளை வளர்க்குறதுல, அறிவார்ந்த பிள்ளைகளை ஆக்கிறதுல எச்சரிக்கையாக இருப்பாங்க. எத்தனை பேர் மனைவி இருந்தாலும் பிள்ளைகளை வளர்க்குறதுல வந்து தனி கவனம் செலுத்துவாங்க. அங்கே ஏதோ ஒரு வந்து தப்பு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அங்கே அவருடைய கவனம் எங்கேயோ குறைஞ்சிருக்கு. ஏன்னா அவர் தானே சொல்கிறாரு, அவர் தானே சொல்கிறாரு. புள்ள மக்கள் நீங்கள் சொல்லலை, நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதாவது வம்புல இழுத்து விட்றாதீங்க. நம்ம சொல்லவே இல்லை. அவருடைய குற்றச்சாட்டுக்கு பல குற்றச்சாட்டு அன்புமணி பற்றி அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போது அவர் தானே அதுக்கு பொறுப்பு சார்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படையான உறவுகள் இருந்து மனைவி இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவார்ந்த புலன்றதுனால தான் ஆட்சியும் இருக்குது, கட்சியும் கையில் இருக்குது, கட்சி இருக்குது, ஆட்சியும் இருக்குது. உண்மை தானே இது, இதை மறுக்க முடியாதுல்ல. இதை சொன்னால் 200 ரூபா வாங்கிட்டு பேசலான்னு வாங்க, உண்மை இது.
இப்போ Ramadoss மீண்டு வந்துருவாரா?
மீண்டு வரணும், வரலாம் சார், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீண்டு வந்துடுவார். ஏன் உங்களுக்கு என்ன திடீர்னு சந்தேகம்?
இல்லை, இப்போ இந்த தீவிர சிகிச்சை.
இதெல்லாம் நான் தான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, இது நார்மல் தானே சார். இது வந்து ஆன்ஜியோ எல்லாருக்கும் உள்ளது தான் சார். அதனால் இது ஒன்றும் பெரிய இந்த 40 வயசில் ஆன்ஜியோ பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இவர் 80 வயசு ஆன்ஜியோ பண்ணால் நல்லதுன்னு சொல்லுவாங்க, மருத்துவர்கள் சொல்லுவாங்க. ஆன்ஜியோ பண்ணணும் அந்த கட்டத்தை, ஏன்னா அந்த அளவுக்கு ஏதாவது பிளாக் இருந்ததுன்னா பண்ணுவாங்க. அதனால் இது ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு சீரியஸ்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஊடகம் தான் ஃபுல்லாக எல்லா ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஹாஸ்பிட்டல் வாசலே நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்தேன். நார்மலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து இது எல்லாருக்கும் நடக்கிறது தான், இந்த angio சிகிச்சைன்றது நடக்கிறது தான்.
Okay
வைகோ வந்து பார்த்தீங்கன்னா வரும் கோல்டு தலைவலி தான் நினைக்கிறேன். அவர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவுடனே வயது மூப்பில் அட்மிட் ஆகி பார்த்துக்கிறது நல்லது.
okay sir.
ஆனால் ஒரு விஷயம் நான் பாசிட்டிவான விஷயம் சொல்கிறேன். அது வன்முறை கலந்த போராட்டம் தான். யார்? Dr. Ramadoss பண்ணது. அவர் 80களில் அவர் பண்ண அந்த ரிசர்வேஷனுக்காக பண்ண அந்த போராட்டம் இருக்குல்ல, இந்தியாவே வந்து ஒரு உழுக்குன போராட்டம். மண்டல் கமிஷன் பரிந்துரைகள்லாம் அப்படியே தூங்கிட்டு கிடந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதை தட்டி எழுப்புனதில் வந்து முக்கிய ஒரு என்ன சொல்லி கேட்டால் வந்து ஒரு வகையில் வந்து கேட்டால் ஒரு காரணமாக இருந்தார் Dr. Ramadoss. இந்த ஓபிசின்ற ஒரு இந்த ரிசர்வேஷன் வர்றதுக்கு ஒரு காரணமாக இவரும் இருந்தார் சொல்லலாம். இங்கே எம்பிசி வந்ததுக்கு இவர் தான் காரணன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து ஒரு வன்முறை கலந்த போராட்டம்னா எப்படின்னா, யாருக்கும் உயிர் சேதம் இல்லைன்னா கூட பெரிய பெரிய மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டது. மரங்களுக்கு கூட உயிர் இருக்குது தானே, மரங்களுக்கு கூட மரம் செடி கொடிலாம் வந்து உயிர் இருக்குது தானே. அப்படி இருக்கும்போது பார்த்தா பெரிய பெரிய மரங்கள் வந்து வரலாறு காணாத அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஜென்ரேஷன் நீங்கள் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய அதாவது கேட்டால் வந்து 300 வருஷம் 500 வருஷம் மரங்கள்லாம் வந்து வெட்டி சாலையில் வந்து சாய்க்கப்பட்டது. அப்போ அதுதான் சொல்கிறேன், அந்த விஷயம் தான் நான் சொல்கிறேன். வன்முறைன்றது இது ஒரு வகையான வன்முறை தான். வந்து போராட்டம் பண்ணாங்க. ஆனால் பெரிய அளவில் இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி ரிசர்வேஷன், இந்த எம்பிசி ரிசர்வேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்த ஒரு Dr. Ramadoss. அது வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம சொல்லி ஆகணும். அவருடைய கிட்டத்தட்ட இங்கே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் எப்படி ஒரு கான்ஷிராம் எப்படி வந்து இவர் பால் தாக்கரே எப்படியோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பாக இருந்தார். கடைசி காலத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு அவப்பெயர். இப்போ அவருடைய படம் கூட வந்து அவருடைய வாழ்க்கை வந்து சரித்திரமாக ஒரு படம் கூட எடுத்துக்கிட்டாங்க, சேரன் தான் எடுக்குது. அது அப்படியே ட்ராப் ஆகி நிற்குதுன்னு நினைக்கிறேன்.
Okay
ஏன்னா நெகட்டிவான பார்வை வந்ததுனால ட்ராப் ஆகி நிற்குதுன்னு நினைக்கிறேன். அது சரியாக அடுத்த செய்தியே இல்லை அதை பற்றி.
okay
but என்னன்னா இதெல்லாம் புறந்தள்ளிட்டு, தனிப்பட்ட வாழ்க்கையை புறந்தள்ளிட்டு அவருடைய வாழ்க்கையை வந்து படமாக எடுக்கணும். எல்லா மனிதர் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறைக்கப்பட்ட காதல் இருக்கும், மறைக்கப்பட்ட காமம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு அவருடைய ஆளுமையை வந்து நம்ம வந்து எடை போட வேணாம்.
okay
பட் அவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி ஒரு படமாக எடுக்கணும் கண்டிப்பாக.
ஓகே.
உண்மையிலே அந்த மாதிரியான ஒரு ஆளுமை தான், தகுதியான ஆளுமை. அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கை சரித்திரத்தை எடுக்கிறதுக்கு தகுதியான ஆளா அப்படின்னா நிச்சயமாக Dr. Ramadoss தகுதியான ஆள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவர் கடந்த காலத்தில் அவர் முன்னெடுத்த போராட்டங்கள்லாம் வேறு. என்னென்னா சில பலவீனங்களில் வந்து இந்த மாதிரி சிக்கிக்கிறது தான். அதனால தான் உங்களுக்கு சொன்னேன்னு கேட்டால் வந்து அந்த ஒழுக்கம் என்பது மட்டுமே கிடையாது. ஏகபத்தினி விரதம் என்பது ஒரு கட்டிய மனைவிக்கு உண்மையாக வாழணும். அன்பும் காதல் மட்டுமே இல்லை, அன்பு காதல் காமத்தோடு உண்மையாக வாழணுன்றது தான். அது மட்டும் இருந்ததுன்னா இன்றைக்கி Dr. Ramadoss வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இளைய தலைமுறை அத்தனை பேருமே தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்திருப்பார்.
நன்றி.
நன்றி சார்.